Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து தாங்க வந்திருக்கு. திண்டுக்கல் பக்கத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல ரெண்டு வாலிபர்கள் விளையாட்டுத்தனமா சுடுகாட்டுல போயிட்டு ஒரு சில விபரீத செயல்களை செய்யறாங்க. அதன் பிறகு அந்த சுடுகாட்டுல இருந்து வெளிவந்த அந்த ஆன்மாக்களால இந்த வாலிபர்கள் நிகழ்ந்த அந்த அமானுஷ சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான த்ரில்லிங்கான ஹாரரான ghost stories, real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம். வீடியோக்குள்ள போயிட்டு அந்த வாலிபர்களுக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வீடியோ திண்டுக்கல்ல ஒரு சின்ன அழகான கிராமத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வு ரெண்டு வாலிபர்களாங்க, இந்த பிரதீஷ் மற்றும் ஹரிஹரன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுங்க. சின்ன வயசுல இருந்து. இவங்களுக்கு வயசுன்னு பாத்தீங்கன்னா 22 ஆகுதுங்க. இவங்களுக்கு எப்போ நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு நடந்த திகிலான சம்பவம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு ஹரிஹரன் அப்படின்றவங்க தாங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்களுக்கு பொதுவாகவே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு விஷயம் ஒத்து போகுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேய்கள், அமானுஷ்யங்கள் இதை பத்தின சுத்தமான நம்பிக்கையே கிடையாது ரெண்டு பேத்துக்குமே. அதனால இவங்க மற்ற ஃப்ரெண்ட்ஸோட கலந்து பேசிட்டு இருக்கும்போது யாருக்காவது பேய் பிடிச்சிருக்கே, இந்த மாதிரி பேய் ஓட்டுனாங்க அப்படின்ற நிகழ்வெல்லாம் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க நம்பவே மாட்டாங்களாங்க. அவங்களாம் நடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது அப்படின்னு இவங்க கிண்டலா தான் பேசுவாங்களாங்க. அதனால மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு டாஸ்க் மாதிரி ஒரு விபரீத விளையாட்டை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நைட்டு ஃபுல்லாவே அந்த சுடுகாட்டுல நீங்க ரெண்டு பேரும் இருந்துட்டீங்க அப்படின்னா, அந்த இடத்துல நீங்க பயப்படாம இருந்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே உங்களுக்கு வந்து அந்த பேய் நம்பிக்கை இல்லை அப்படின்றத நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குமே சரி ஓகே நாங்க அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா பேயெல்லாம் கிடையாதுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அந்த டாஸ்கை அன்னைக்கு நைட்டே செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அவங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்க நாங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்டு வீட்டுல போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே சமாளிச்சு இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட ஊர்லயே உள்ள ஒரு அவுட்டர் பகுதியான ஒரு இடத்துலங்க ரெண்டு ஊருக்கும் பொதுவான ஒரு சுடுகாடு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல போயிட்டு இவங்க யாருக்குமே தெரியாம 11 மணி வரைக்கும் ஃப்ரெண்டோட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க பொதுவான ஒரு மத்திய பகுதியில. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம்டா, காலையில வந்து நாங்க உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த சுடுகாட்டுக்கு போறாங்கங்க. நைட்டு ஒரு 11:30 11:45 இருக்கும். அந்த டைம்க்கு இவங்க உள்ள போகும்போது இந்த ஹரி அப்படின்றவருக்கு கொஞ்சம் அப்படியே கருக்குன்னு இருந்திருக்குங்க, நம்ம ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு. அதன் பிறகு இந்த பிரதீஷும் ஹரிஹரனும் அப்படியே உள்ள போயிட்டு அந்த எரிமேடை மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, அந்த எரிமேடையோட அந்த திட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க.
அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரத்திலேயே இவங்க ரெண்டு பேத்துக்குமே உள்ளுணர்வு யாரோ நம்மளோட இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருந்திருக்குங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே சின்னதா ஒரு பயம் இருந்துட்டே இருக்குங்க. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருமே பாட்டு கேட்டுட்டு நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம ஏதாவது பேசிட்டே இருந்தோம்னா இந்த ஞாபகம் நமக்கு வராது, பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பாட்டு கேட்டுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த பிரதீஷ் அப்படின்றவருக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. அவங்களோட காதலிக்கு கால் பண்ணி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா விடிய விடிய நமக்கு இந்த பயம் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டாரு. அதே போல காதலிக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே இந்த பிரதீஷ் என்ன பண்றாருன்னா அப்படியே மெதுவா அந்த எரிமேடையில இருந்து கொஞ்சம் அப்படியே முன்னாடி அந்த கேட் பக்கம் வரலாம் அப்படின்னு நடந்துகிட்டே பேசிட்டு இருக்காருங்க. அப்படி இவர் நடந்து வரும்போது இவர் நல்லாவே நடந்து போன் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சர்றன்னு இவர் ஏதோ ஒரு கருப்பான உருவம் கிராஸ் ஆன மாதிரி பார்த்திருக்காரு. பார்த்தவர் அப்படியே போனை கீழே போட்டுட்டாருங்க. என்னடா இப்பதான் என்னமோ போன மாதிரி இருக்குன்னு சுத்தி சுத்தி தேடிட்டு அந்த போனை மறுபடியும் காதுல எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே மறுபடியும் பேசிக்கிட்டே ஒரு 2 ஸ்டெப் வச்சிருப்பாருங்க. மீண்டும் இந்த ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைட் போன அதே உருவம் மீண்டும் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போற மாதிரி இந்த பிரதீஷ் அப்படின்றவரு பார்த்திருக்காரு. பார்த்தவர் அப்படியே நடுங்கி போயிட்டாருங்க. இதை நம்மளோட ஃப்ரெண்டு ஹரிஹரன்ட்ட சொன்னா இன்னுமே பயந்துருவோம் அப்படின்னு அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. அப்படியே இவர் என்ன பண்றாருன்னா சைகையை காட்டி வாடா வெளியே போலாம் வெளியே போலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டே அப்படியே மெதுவா அந்த பிரதீஷ் அப்படின்றவரும் முன்னாடி வந்துட்டாருங்க. பின்னாடி இந்த ஹரிஹரன் அப்படின்றவர் தான் வர்றாரு. பாட்டு கேட்டுட்டே ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்ததுனால எந்த பயமும் இல்லாம அப்படியே நடந்து வர்றாருங்க. அப்படி வரும்போது அந்த இடத்துல ஒரு கல்லோ ஒரு செடியோ எதுவுமே கிடையாது. ஆனா அந்த ஹரி அப்படின்றவரு அந்த இடத்துலயே தடுக்கி கீழே விழுந்துடுறாருங்க அந்த சுடுகாட்டுக்குள்ளேயே. அப்படி தடுக்கி விழுந்ததுமே அம்மா அப்படின்னு கத்துட்டாருங்க இந்த ஹரிஹரன். அதன் பிறகு வெளியே போன அந்த பிரதீஷும் ஓடி வந்து என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. ஒன்னும் தெரியலடா, நான் நல்லாவே பாட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன், எப்படி தடுக்கி விழுந்தேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவா எழுந்து அந்த மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு அப்படியே மெதுவா அந்த கேட்டை விட்டு வெளியே போறாங்க. அப்படி வெளியே போன பிறகும் இந்த பிரதீஷ் கால்ல போன்ல பேசிட்டு இருக்காரு இல்லையா, அப்படி பேசிட்டு இருந்தவர் யதார்த்தமா அந்த சுடுகாட்டுக்குள்ள திரும்பி பாக்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க உட்கார்ந்திருந்த அதே எரிமேடை பக்கத்துல ஒரு கருப்பான உருவம் மட்டும் உட்கார்ந்துட்டு இருக்கிறத நல்லாவே பார்த்திருக்காங்கங்க. ஃபுல்லா கருப்பான உருவம் மாதிரி இருக்கு. ஆனா அங்க கீழே வந்து வேட்டி கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஒரு லுங்கி மாதிரி ஒண்ணு கட்டிட்டு இருக்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. என்னடா கருப்பான உருவமா இருக்கு, கீழே லுங்கி கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தவங்க நல்லாவே இன்னும் கொஞ்சம் உத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதுதான் இந்த ஹரிஹரனையும் கூப்பிட்டு பார்க்க சொல்றாங்க. அந்த இடத்துல அப்படியே முக்காவாசி எரிஞ்ச மாதிரியான ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அப்படியே தீயில எரிஞ்சு போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தவங்க அப்படி மிரண்டு போயிட்டாங்கங்க. இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாதுடா, உண்மையாலுமே பேய்கள்லாம் இருக்கு அப்படின்னு அப்பையில இருந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காங்கங்க. ஓட்டம் பிடிச்சவங்க நேரா ஊருக்குள்ள போயிட்டாங்க. அந்த மத்திய பகுதியான ஒரு இடத்துல எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்கங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கூடாது, நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த விஷயத்த அப்படியே இவங்களுக்குள்ளேயே மூடி மறைச்சிட்டாங்க.
அடுத்த நாள் காலையில இவங்க அப்போதான் சுடுகாட்டுல இருந்து வர்ற மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பேசிக்கலாம் அப்படின்னு அப்படியே அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. நாங்க அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா தான் இந்த ஹரிஹரன் மற்றும் பிரதீஷ் இவங்களோட வாழ்க்கையில அமானுஷ்ய நிகழ்வுகளே நடக்க ஆரம்பிக்குதுங்க. அதிபயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்குறாங்கங்க. இந்த பிரதீஷோட வீட்டுல இருந்து ஹரியோட வீடு 3 வீடு தள்ளி தான் இருக்கு. அப்படியே இவங்க வீட்டுல போய் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பிரதீஷ் அப்படின்றவரு நல்லாவே நார்மலாவே எழுந்து அப்படியே சாப்பாடுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹரி என்ன பண்றா அப்படின்னு பார்க்கலான்னு போகும்போது இந்த ஹரிக்கு திடீர்னு காய்ச்சலுங்க, பயங்கரமான காய்ச்சல். அப்படியே இந்த குளிர் காய்ச்சல் மாதிரி நடுங்கிட்டே படுத்துட்டு இருக்காரு. 2-3 போர்வைகள் போத்தியுமே அவருக்கு அந்த நடுக்கம் நிற்கவே இல்லை. அதன் பிறகு அப்படியே இந்த ஹரியை வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு அதன் பிறகு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டு இந்த ஹரியோட வீட்லயும் இந்த பிரதீஷோட வீட்லயும் திகிலூட்டும் வகையில ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹரி வந்து பயங்கர காய்ச்சல படுத்துட்டு இருக்காருங்க. அவங்க அம்மா அப்பப்போ இந்த ஹரி வந்து காய்ச்சல் சரியாச்சா காய்ச்சல் சரியாச்சான்னு எழுந்து பாக்குறது வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே. அப்படி பார்க்கும்போது இவங்க அம்மா போயிட்டு ஃபர்ஸ்ட் ஹரியை தொட்டு பார்த்துட்டு அதன் பிறகு வந்து படுத்திருக்காங்க. படுத்து ஒரு 1 மணி நேரம் நல்லாவே தூங்கியிருக்காங்கங்க. மணி பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி 2:30 மணி பக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க அம்மா யதார்த்தமா பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு வெளியே தாங்க அவங்களோட பாத்ரூம் இருக்கு. வந்தவங்க மறுபடி பாத்ரூம்லாம் போயிட்டு வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு போகும்போது அப்படியே ஹரியோட அம்மா அந்த வாசப்படியில ஏறிட்டு இருக்கும்போது நல்லா தூக்க கலக்கத்திலேயே வந்துட்டு இருக்காங்கங்க. அப்போ அப்படியே வீட்டுக்குள்ள இருந்து யாரோ ஒரு மர்மமான நபர் சர்ருன்னு அப்படியே கிராஸ் ஆகி ஓடுற மாதிரி இந்த ஹரியோட அம்மாவை கிராஸ் பண்ணி வெளியே ஓடுறத பார்த்திருக்காங்க. அப்படி ஓடுனது இந்த கரெக்டா இவங்களோட வீட்டுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து நிறைய புதர்கள் மாதிரி தாங்க இருந்திருக்கு. அந்த பக்கம் வீடு கிடையாது. அந்த புதருக்குள்ள ஓடுற மாதிரி பார்த்திருக்காங்க இந்த ஹரியோட அம்மா. என்னவா இருக்கும், பூனையா இருக்குமா, பூனையா இருந்தாலும் இவ்வளவு பெரிய உருவமா இருக்காதே அப்படின்னு இவங்க குழப்பத்தோடயே அப்படியே மீண்டும் அவங்களோட வீட்டுக்குள்ள போய் படுத்துட்டாங்கங்க. அப்போ அந்த ஹரியை வந்து தொட்டு பாக்குறாங்க. ஓரளவுக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சு. சரி ஓகே, காய்ச்சல் எல்லாம் நின்றுச்சு, இனிமேல் நல்லா தூங்கலாம் அப்படின்னு அவங்க அம்மாவும் நிம்மதியா படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பிரதீஷோட வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது பிரதீஷ் அப்படின்றவரோட ரூம்குள்ள மட்டும் அப்படியே பயங்கரமான ஒரு தீயில கருகுன ஒரு ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்துக்குங்க. என்னடா இவ்வளவு பயங்கரமான ஸ்மெல்லா இருக்கு அப்படின்னு அந்த தூக்கத்துல இருந்து மெதுவா அப்படியே எழுந்து பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது இந்த ரூம்குள்ள எதுவுமே கிடையாது. ஆனா பயங்கரமான ஸ்மெல்லு மட்டும் அடிச்சுட்டே இருக்கு. 2-3 நாய்கள் இந்த பிரதீஷோட ரூம் வந்து செவுரு வந்து கடைசி தாங்க. அந்த வழியா வந்து அப்படியே அந்த செவுத்தை பார்த்தபடி இந்த நாய்ங்களை ஒரு 5 நாய்ங்க சேர்ந்து குலைச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த பிரதீஷ் அப்படின்றவருக்கு சவுண்டு கேக்குது. அப்போ கரெக்டா இந்த ஸ்மெல்லும் அடிக்குது, நாயும் குலைக்குது அப்படின்னும் போது இங்க கண்டிப்பா ஏதோ ஒரு அமானுஷம் இருக்கு அப்படின்றது மட்டும் இந்த பிரதீஷ் அப்படின்றவருக்கு புரிஞ்சிச்சு. அதன் பிறகு இந்த பிரதீஷ் எழுந்து ஓடி போய் நேரா பூஜை அறையில இருக்கிற இவங்களோட சாமி நீர் எடுத்து வச்சுட்டு அப்படியே ரூம்குள்ள வந்திருக்காருங்க.
அப்படி வந்த பிறகும் இருந்ததை விட பயங்கரமான ஸ்மெல்லா தான் இருந்திருக்கு இந்த தீயில கருகுன அந்த ஸ்மெல்லு. அப்படியே நல்லா இந்த போர்வை இழுத்து போத்திக்கிட்டு பிரதீஷ் அப்படின்றவரு அப்படியே மெதுவா சத்தமே இல்லாம படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இந்த ஸ்மெல்லும் அடிச்சுட்டே இருக்கு, அந்த நாய்களும் குறைச்சிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாய்களோட சத்தமும் கம்மியாயிடுச்சுங்க. அந்த ஸ்மெல்லுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி சுத்தமாவே அந்த ஸ்மெல் இல்லாம ஆகிருக்கு. ஒரு 4 மணி 4:30 மணி ஆயிடுச்சு. அதன் பிறகு சத்தம் எதுவும் கேட்காதனால மீண்டும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க இந்த பிரதீஷ் அப்படின்றவர். அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுமே சரி ஹரிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஹரிஹரனை பாக்கிறதுக்காக, காய்ச்சலோட இருந்தார் இல்லையா, அவரை பாக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது இந்த பிரதீஷ் இன்னுமே பயந்து போயிட்டாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நடுராத்திரியில அவங்க அம்மா தொட்டு பார்க்கும்போது காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சு நல்லாவே இருந்திருக்காரு. மீண்டும் அதிகாலையில ஒரு 4:30 4:45 இருக்கும். அந்த நேரத்துல பயங்கரமான காய்ச்சலுங்க. அப்படி இந்த ஹரிக்கு வந்து இந்த நெருப்பா கொதிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொதிச்சுட்டே அப்படி நடுங்கிட்டே இருக்காரு. என்னடா இவனுக்கு இப்படியே வருதே அப்படின்னு மறுபடியும் அந்த டைமுக்கு ஒரு 5 மணி 5:30 இருக்குங்க. அந்த நேரத்துக்கு இந்த ஹரியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும். அப்படியே வீட்டுக்கு போன அந்த பிரதீஷ் வந்து வீடு பூட்டிருக்கிறத பார்த்துட்டு ஃபோன் பண்ணும்போது தாங்க இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த ஹரிஹரனை பாக்குறதுக்காக பிரதீஷ் ஹாஸ்பிட்டல் போறாருங்க. அங்க வந்து இந்த ஹரிஹரனை பெட்ல சேர்த்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா பெட்ல இருக்கணும், இந்த காய்ச்சல் ஏதோ மர்மமான காய்ச்சல் மாதிரி தெரியுது, இது என்ன காய்ச்சல்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு இந்த டாக்டர்ஸும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த ஹரிகிட்ட போயிட்டு என்னடா நடந்துச்சு அப்படின்னு இந்த பிரதீஷ் கேக்குறாங்கங்க. அப்படி கேட்கும்போது இந்த ஹரிஹரன் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியே இந்த பிரதீஷ்க்கு எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி சேம் அவங்களோட வீட்டுக்குள்ள பயங்கரமான கருகுன ஸ்மெல் அடிச்சிருக்கு. என்னடா இவ்வளவு ஸ்மெல்லா இருக்கு அப்படின்னு அந்த காய்ச்சலோட மெதுவா திறந்து பாக்குறாருங்க. போர்வையை எடுத்துட்டு பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது நல்லா அப்படியே கருகுன ஒரு மனுஷங்க முக்காவாசி கருகி அந்த தோலெல்லாம் அப்படியே சதையெல்லாம் ஒரு மாதிரி ரெட் கலர்ல தெரியிற மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்தவர் இந்த ஹரி நல்லாவே பயந்துட்டு இழுத்து போத்திட்டாருங்க போர்வைய. அதன் பிறகு அந்த கருகுறன் ஸ்மெல்லும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. அந்த நேரத்துலதான் வெளியே ஓடுனதை இவங்க அம்மாவும் பார்த்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு வாரம் ஹரிஹரன் வந்து ஹாஸ்பிட்டல்லே இருந்து மீண்டும் வீட்டுக்கு வராரு. அப்படி வீட்டுக்கு வரும்போது இந்த ஹரியோட அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லே இவங்க அம்மா வந்துட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கோ இல்ல மாத்திரை மருந்து ஏதாவது கொடுக்க வந்தாவோ அவங்க அம்மா கிட்ட சரியா பேசுறதே கிடையாதாங்க. அப்படியே ஏதாவது கொடுத்தாலுமே கையை தட்டி தட்டி விட்டுருக்கிறாரு. எனக்கு எதுக்கு மருந்து, எனக்கு எதுக்கு சாப்பாடு நீ கொடுக்குற அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. என்னடா இவன் இப்படி நடந்துக்கிறானே, சரி காய்ச்சல் காரணமா நம்ம ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி சொல்றானா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க ஹரியை. அப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த ஹரிஹரனும் இந்த பிரதீஷ் வந்துட்டு நண்பன் வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு பாக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போகும்போது இந்த ஹரிஹரன் வந்து பிரதீஷை பார்த்து பயங்கரமா திட்டிருக்காருங்க. எதுக்குடா நீ இங்க வந்த, என்னை கொல்றதுக்காகவே நீ வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு. இவன் என்னடா சொல்றான் அப்படின்னு ஒண்ணுமே புரியவே இல்லைங்க.
அதுக்கப்புறமா அவங்க அம்மா கிட்ட வந்து என்னாச்சு என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டப்பா அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்காங்க. சரிங்கம்மா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே இந்த பிரதீஷ் வந்து வீட்டுக்கு போலான்னு போறாருங்க. அப்பவும் இந்த ஹரிஹரன் வந்து ரூம்ல போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. நீ என்னை பார்க்க கூடாதுடா போடா அப்படின்னு. எதுக்காக இவன் இப்படி பண்றான்னு புரியாமலே அப்படியே பிரதீஷ் வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு இந்த ஹரிஹரனோட ஆக்டிவிட்டிஸ் இன்னுமே மாற ஆரம்பிச்சிருக்குங்க. அவங்க அம்மாவோட பேசுறதே கிடையாது. இந்த ஹரியே போயிட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு சாப்பிடுறது இந்த மாதிரி இருந்திருக்காங்க. என்னடா நடக்குது அப்படின்னு இவங்க அம்மா கொஞ்சம் குழப்பத்துல இருக்கும்போது அப்போதான் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், இவனுக்கு ஒருவேளை பேய் பிடிச்சிருக்குமோ அப்படின்னு பேசிக்கிறாங்கங்க. அப்பவுமே இவங்க அம்மா வந்து நம்பவே இல்லை, நம்ம பையனுக்கு பேய் பிடிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஹாஸ்பிட்டல்ல இருந்ததுனால தான் இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறமும் இந்த ஹரியோட வாழ்க்கை இன்னுமே மாற ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஹரி வந்து இந்த ட்ரிங்க் பண்ற பழக்கமே கிடையவே கிடையாதுங்க. ஆனா இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து ரெண்டாவது நாள் இந்த ஹரி என்ன பண்றாருன்னா, ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு மது பிரியர் மாதிரி ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து அவங்க வீட்லயே அந்த நடு வீட்லயே உட்காந்துட்டு பயங்கரமா குடிச்சிட்டு ரகளை பண்ணிட்டு இருக்காரு. இவன் இந்த மாதிரி பண்ற பையன் கிடையாது, எதுக்காக இப்படி பண்றான்னு அவங்க அப்பா அம்மாவுக்கும் புரியலைங்க. அப்படியே 2 நாள் 3 நாள் அந்த பழக்கத்திலேயே வந்திருக்காருங்க. 4வது நாள் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமா அந்த போதையிலே தான் பாட்டில் வாங்கிட்டு வந்து வீட்லயே உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு. முழு நேரமும் பயங்கர போதையிலே இருந்திருக்காரு. அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க அப்பா வந்துட்டு டக்குன்னு அந்த பாட்டில வாங்கியிருக்காங்க. நீ யாரு என் பாட்டில வாங்குறதுக்கு அப்படின்னு பயங்கரமா அவங்க அப்பாவையே எதிர்த்து நின்று அவங்க அப்பாவை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா நீ பண்ற அப்படின்னு அவங்க அப்பா மறுபடியும் அந்த பையனை வந்து ஹரிஹரனை அடிக்கிறதுக்கு வந்திருக்காருங்க. அப்போ கையை பிடிச்சிட்டு, நான் உன் பையன் நினைச்சியா, நீ அடிச்சா நான் வாங்கிட்டு போறது கண்டிப்பா கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை பயங்கரமான ஒரு கணீர் குரலால சொல்லியிருக்காங்க. என்னடா சொல்ற, என் பையன் இல்லைன்னா நீ யாருடா அப்படின்னு கேட்கும்போது, நான் உன் பையன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்றாருங்க. அந்த பக்கத்து ஊரு சேர்ந்த ஒரு நபரோட பேர். அந்த நபரையும் இந்த ஹரிஹரனோட அப்பாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து ஊர்ல பயங்கரமா முழு நேரமும் போதையிலேயே தான் இருந்திருப்பாரு அந்த பையன். ஒரு நேரம் கூட போதை இல்லாம பார்க்கவே முடியாதாம். அவங்க அப்பா அம்மா யாருமே கிடையாதுங்க. அதனாலேயே நமக்கு யாரும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியே இவர் வேலைக்கு போனாரு அப்படின்னா அந்த முழு காசையும் குடிச்சே அழிச்சிருவாருங்களாம். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இந்த பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம ஆகி அந்த அதிகமா ட்ரிங்க் பண்ணதுனால அந்த குடலெல்லாம் ரொம்பவே வெந்து போய் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து அதன் பிறகு இறந்து போயிட்டாங்க. அந்த பக்கத்து ஊருக்காரங்களே ஒரு சிலர் அவங்களோட ரிலேட்டிவ்லாம் சேர்ந்துதான் இந்த பையனை வந்து அடக்கமே பண்ணிருக்காங்க. அந்த இடத்துலதான் இந்த ஹரிஹரன் கரெக்டா கீழே விழுந்திருக்காருங்க. அப்போ இந்த விஷயத்த வந்து அந்த ஹரியோட உடம்புல இறங்கின அந்த ஆன்மாவே சொல்லியிருக்குங்க, நான் உன் பையன் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன் பையனை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு இந்த வார்த்தையும் சொல்லியிருக்கு. என்னடா சொல்றாங்க அப்படின்னு இவங்க அப்பா அம்மா 2 பேருமே அப்படி தூக்கி வாரி போட்டுச்சுங்க, என்னடா இவன் சொல்றான் அப்படின்னு. அதன் பிறகு அப்படியே அந்த ஹரி வந்து அந்த ஆன்மா சொன்னிச்சு பார்த்தீங்களா, அந்த விஷயம் எல்லாமே அவங்க அப்பாவுக்கும் தெரியும், பயங்கரமா போதையில இருப்பாரு அந்த நபர் அப்படின்னு.
அதுக்கப்புறமா என் பையனை விட்டு போயிரு, நானே உனக்கு எத்தனை நாள் ஹெல்ப் பண்ணிருக்கேன், நீ அப்படி குடிச்சிட்டு கிடக்கும் போதெல்லாம் கூட நான் உன்னை எத்தனை நாள் வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்கேன், என் பையனை ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துற அப்படின்னு கேட்கும்போது சவால் விட்டுட்டு வந்தது மட்டும் இல்லாம இவன் என்னை அங்க பார்த்ததுமே நல்லாவே பயந்துட்டான் அப்படின்னு இந்த வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகுதான் பயத்துல அப்படியே இவர் பாட்டு கேட்டுட்டு ரிலாக்ஸா இருக்க மாதிரி தான் இருந்திருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள பயத்தோட நடுங்கிட்டே இருந்திருக்காரு. அப்படியே பயத்தோட வந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ஆன்மா வந்து அப்படியே அவரோட காலை தட்டி விட்டு அந்த இடத்துல ஹரி வந்து கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்து கொஞ்சம் அடியெல்லாம் பட்டுருச்சு. அப்படியே இந்த வெளியே போகும்போதும் அங்க எரிமேடையில உட்காந்துட்டு இருந்த அந்த உருவத்தையும் ஹரி நல்லாவே பார்த்துட்டு பயந்து ஓடி இருக்காரு. பொதுவாவே இந்த ஆன்மாக்கள் வந்து நம்ம மனசளவுலையும் நம்ம உடல் அளவுலையும் பலவீனமா இருந்தா மட்டும்தான் தாக்கும் அப்படின்னு சொல்லி இன்னமுமே கிராமத்துல ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த ஆன்மாக்கள் வந்து பயமுறுத்தினாலுமே நம்ம கொஞ்சம் திடகாத்திரமா நம்ம வந்து பயப்படாம தைரியமா இருந்தோம் அப்படின்னா அந்த ஆன்மா நம்மள ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்லி இன்னமுமே நம்பிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த ஆன்மாவும் நல்லா பயந்தான், கொஞ்சம் பலவீனமா இருந்தான், அதனால நான் வந்து பிடிச்சேன், நான் போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருந்திருக்கு. அதன் பிறகு அப்படியே இந்த விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே இவங்களோட ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த பூசாரி யாராவது இருந்தா வர சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஊர்லயே உள்ள ஒரு கோவிலோட பூசாரி, காளியம்மன் கோவில் பூசாரிங்க, அவரை வர சொல்லி அதன் பிறகு அப்படியே அவர் வந்து அந்த திருநீரோட தான் வந்திருக்காங்க. வந்த பிறகு அவருக்கு கொஞ்சம் அந்த பேய் ஓட்டுற அந்த நிகழ்வுகள் எல்லாம் கொஞ்சம் நல்ல எக்ஸ்பர்ட்டான ஆளுதாங்க. அவர்கிட்ட இந்த நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு அந்த ஹரிஹரனை உட்கார வச்சு அப்படியே பூஜையெல்லாம் பண்றாங்கங்க. பூஜைன்னா பெரிய அந்த ஓமம் வளர்க்குற அளவுக்கு பூஜையெல்லாம் இல்லை, இந்த பேய் ஓட்டுறதுக்கான சின்ன ஒரு பூஜை செஞ்சுட்டு அதன் பிறகு நீ போவியா மாட்டியா, போவியா மாட்டியா அப்படின்னு கேக்குறாங்கங்க. நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹரிஹரனோட உடம்புல அதை இறங்கின அந்த ஆன்மா சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே இந்த பூசாரி வரும்போதே ஒரு எட்டி குச்சின்னு சொல்லுவாங்களா, அந்த குச்சியோட தான் வந்திருக்காரு. அந்த குச்சால ஒரு 3-4 அடி அடிக்கிறாருங்க. அப்பவும் நான் போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கு. அதன் பிறகு இன்னுமே 2 அடி சேர்த்து அடிக்கிறாருங்க. அடிச்ச பிறகு அப்படியே இந்த ஆன்மா நான் போயிடுறேன், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கதறிட்டு இருக்குங்க. அப்பவும் அடிக்கிறத நிறுத்தல, இன்னும் 2 அடி சேர்த்து தான் அடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதன் பிறகு நீ போயிட்டு மறுபடியும் வந்தா நான் என்ன பண்ணட்டும், நீ போற அப்படின்றதுக்கான எனக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி கேட்கும்போது நான் கண்டிப்பா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த உச்சி முடி எடுத்து கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பொதுவாவே ஆன்மாக்கள் வந்து அந்த முடி எடுத்து கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த உடம்புல மறுபடியும் இறங்கவே இறங்காதுங்களாம், அந்த முடியோட சேர்த்து அந்த ஆன்மாவும் போயிரும் அப்படின்னு சொல்லி இன்னமுமே நிறைய கிராமங்கள்ல இந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி அந்த பூசாரி வந்து அந்த முடி எடுத்து கொடுக்க சொல்றாருங்க. அதே போல இந்த அக்னி சாட்சியா சத்தியம் பண்றதுன்னு சொல்லுவாங்க, அந்த கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்றது, அந்த மாதிரியும் இந்த ஆன்மா கிட்ட சத்தியம் வாங்கிட்டு அதன் பிறகு முடி எடுத்து கொடுத்து அந்த முடியையும் வெட்டி எடுத்துட்டு அந்த முடியை வந்துட்டு ஒரு சின்னதா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த முடியை வந்து போட்டு மூடி வச்சுட்டாங்கங்க. அதன் பிறகு அந்த பூசாரி அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த பாக்ஸை கையோட தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஹரிக்கு இந்த சடங்கு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பேய் ஓட்டுற அந்த நிகழ்வு எல்லாம் முடிச்சுட்டு ஹரியை வந்து நார்மல் நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த ஹரி கொஞ்சம் டயர்டா இருந்ததுனால ஒரு மூலையில உட்கார வச்சிருக்காங்கங்க.
அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு இந்த மாதிரிதான் இருப்பான், அதன் பிறகு உங்க பையன் எப்பவும் போல நார்மல் நிலைமைக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பிரதீஷ் வந்து அந்த நிகழ்வுகள் எல்லாம் அந்த ஹரிஹரனோட வீட்டுல பேய் ஓட்டுறது எல்லாமே அங்கே தாங்க நின்று பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த காளி கோவில் பூசாரி வந்து அந்த பாக்ஸ் எடுத்துட்டு வெளியே போனார் இல்லையா, அவருக்கு பின்னாடியே போயிட்டு இந்த பிரதீஷ் வந்து ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நானுமே அங்க நல்லா பயந்துட்டேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க ஏதாவது பண்ணி கொடுங்க, எங்க வீட்லயும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு அந்த கருகுன ஸ்மெல் அடிச்சது, ஒரு டைம் அந்த உருவத்தை அப்படியே பார்த்தது, எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு நீ கோவிலுக்கு வாப்பா, இப்ப என் பின்னாடி வராத அப்படின்னு சொல்லி அந்த கோவில் பூசாரி வந்து இந்த பிரதேஷ் அப்படின்றவரை அதே இடத்துல நிறுத்தி வச்சுட்டு இந்த பூசாரி மட்டும்தாங்க அந்த சுடுகாட்டை நோக்கி போயிருக்காரு. பின்னாடி வரக்கூடாது அப்படின்னு மிரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போயிருக்காங்க. அதன் பிறகு இந்த சுடுகாட்டுல போய் அந்த முடியை என்ன பண்ணினாரு அப்படின்றது தெரியல. ஆனா அது அடுத்த நாள் காலையில இந்த பிரதீஷ் வந்து அந்த காளியம்மன் கோவில்ல போயிட்டு அந்த பூசாரியை பார்த்திருக்காரு. நடந்த விஷயத்த மறுபடியும் சொல்லி அதன் பிறகு இந்த பிரதேஷ் அப்படின்றவருக்கு வந்து கயிறு ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க, தாய்த்து மாதிரி. இந்த கயிறை வந்து நீ கலட்டாத அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா அந்த பூசாரி வந்து திருநீரெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த திருநீரை ஒரு 3 நாளைக்கு நீ வச்சுக்கப்பா, பத்திரமா இரு, எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த பிரதீஷ் வந்து நேரா அந்த ஹரிஹரன் வீட்டுக்கு வராங்கங்க. வந்துட்டு அந்த திருநீரெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஹரிகிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஹரிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது எதுவுமே தெரியவே இல்லை. நானா அப்படி சொன்னேன், நான் ஒண்ணு அப்படி சொன்னேனா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பிரதீஷ் வந்து நீயா சொல்லல, அந்த ஆன்மா தானே சொல்ல வச்சிருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல இல்ல அப்படின்னு இந்த ஹரிஹரனை கொஞ்சம் அப்படியே சமாதானம் பண்ணி ரெண்டு பேருமே அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஹரிஹரன் அப்படின்றவருக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம இருந்தார் இல்லையா, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி வந்துட்டாருங்க. ஒரு மாசத்துல ஃபுல்லாவே கியூர் ஆயிட்டாரு. இந்த பிரதீஷ் அப்படின்றவருக்கும் அந்த பயம்லாம் தெளிஞ்சு கொஞ்சம் அப்படியே நார்மலாக ஆரம்பிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேருமே இந்த பேய்கள் அமானுஷ்யங்கள்லாம் உண்மையாவே இந்த பூலோகத்துல இருக்கு அப்படின்றத நம்பவே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாத்தையுமே நமக்கு ஹரிஹரன் அப்படியே சொல்லி அனுப்பியிருக்காருங்க. இந்த நிகழ்வை சொன்ன ஹரிஹரனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இந்த உலகத்துல கடவுள் எப்படி இருக்கிறாரு அப்படின்றத நம்பிக்கையோ, அதே போல இந்த ஆன்மாக்கள் பேய்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்ம வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் பார்த்திருக்காங்க, நிறைய பேர் பார்க்கல. இது பார்க்காத வரைக்கும் அவங்க வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தவங்க உண்மையாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுல இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கணுங்க. ஒருத்தர் ரொம்பவே நம்பிக்கையா இருக்கிற ஒரு விஷயத்துல நாம இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்க போனா நமக்கும் இந்த மாதிரி விபரீதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நிகழ்வுல இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான கோஸ்ட் ரியல் லைஃப் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஆன்மாக்களை பார்த்த சம்பவங்கள், இந்த திகிலான அமானுஷ்ய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாய்ஸ் நோட்டாவோ அல்லது டைப் பண்ணியோ சென்ட் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவை அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.